வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஈழவேந்தன் கனடாவில் காலமானார். யாழில் ஐக்கிய மக்கள் கட்சியின் புதிய தோற்றம். மதுபான அனுமதி பத்திரத்தை கொடுத்து விலை பேசப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வெளிவந்தது தகவல். கனடாவில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பங்கேற்ற நிகழ்ச்சியில் காலிஸ்தான் பிரிவினைவாத கோஷம், இந்தியா கண்டனம். இந்தியர்களாக இல்லாவிட்டால் அமெரிக்காவில் CEO ஆக முடியாது, இந்தியாவுக்கான அமெரிக்க தூதுவர் தெரிவித்தார். கென்யாவில் அணைக்கட்டு உடைந்து 45 பேர் பலி. விரிவான செய்திகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் நாடு கடந்த தமிழீழ அரசின் உறுப்பினருமான ஈழவேந்தன் அவர்கள் தனது 91வது வயதில் நேற்றைய தினம் கனடா ரொறன்ரோவில் காலமானார். உடல் நலக்குறைவு காரணமாக ரொறன்ரோவில் உள்ள டொராண்டோ வெஸ்டர்ன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2004ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தேசிப்பட்டியல் உறுப்பினராக பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் திகதி பிறந்த கனகேந்திரன் ஈழத்தின் மீது கொண்ட பற்றுதல் காரணமாக தனது பெயரை ஈழவேந்தன் என மாற்றினார். ஈழம் வெல்லும் அதை காலம் சொல்லும் என்னும் தாரகத்துடன் பேச்சிலும் மூச்சிலும் ஈழம் என்ற இலட்சியத்துடனேயே வாழ்ந்தார். தமிழீழ கொள்கையில் தீவிர பற்றுதல் கொண்டவராக செயற்பட்ட 2001ஆம் ஆண்டு இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டார். 2004ஆம் ஆண்டு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகிய ஈழவேந்தன் தொடர்ச்சியாக 3 மாதங்கள் பாராளுமன்றத்திற்கு சமூகமளிக்காத நிலையில் 2007ஆம் ஆண்டு நவம்பரில் இவரது பாராளுமன்ற பதவி பறிபோனது. இந்நிலையில் கனடாவில் அரசியல் தஞ்சம் கோரி அங்கே வாழ்ந்து வந்த நிலையில் வயது முதுமை காரணமாக உடல்நிலையும் குன்றவே நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு ரொறன்ரோவில் காலமானார். ஈழப்பற்றாளர் ஈழவேந்தனுக்கு பலரும் தமது இரங்கலை வெளியிட்டு வருகின்றனர். ஐக்கிய மக்கள் கட்சி எனும் புதிய கட்சி யாழ்ப்பாணத்தில் இன்று முதல் ஆரம்பித்து வைக்கப்படுவதாக அந்த கட்சியின் உபதலைவர் அப்பையா இராஜவேந்தன் தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், புலம்பெயர் தேசத்தில் வசிக்கும் புலேந்திரன் உதயகுமார் என்பவரை தலைவராக கொண்டு கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் நாம் வெகுஜன அமைப்பாக செயற்பட்டு வருகின்றோம். கல்வி, வாழ்வாதாரம், போரால் பாதிக்கப்பட்டோர் என பலதரப்பட்ட சேவைகளை நாம் செயற்படுத்தி வருகின்றோம். அதனடிப்படையில் இன்று முதல் எமது சேவைகளை ஐக்கிய மக்கள் கட்சி என்ற பெயரில் தொடர்ந்து முன்னெடுக்கவுள்ளோம். எமது மக்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் இலங்கையின் அரசியல் அமைப்பிற்குட்பட்டு செயற்படுத்த இருக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டார்.
மத்திய மாகாணத்தைச் சேர்ந்த எதிர்க்கட்சியின் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் 2 கோடி ரூபாவிற்கும் அதிகமான பெறுமதியான 2 மதுபான அனுமதிப்பத்திரங்களை பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அந்த 2 மதுபான அனுமதிப்பத்திரங்களையும் திகன பிரதேசத்தில் வர்த்தகர்கள் இருவருக்கு விற்பனை செய்ததாக கூறப்படுகின்றது. அரசாங்கத்தில் இணைவதாக உறுதியளித்து இந்த 2 மதுபான அனுமதிப்பத்திரங்களையும் அவர் பெற்றுள்ளார் என தெரியவந்துள்ளது. இது தொடர்பில் தகவல் வெளியானதையடுத்து திகன பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றின் விகாரதிபதி மதுபான அனுமதிப்பத்திரம் பெற்ற வர்த்தகர்கள் இருவரையும் அழைத்து இது தொடர்பில் கேட்டதற்கு மேற்படி இரு அனுமதிப்பத்திரங்களும் மேற்படி பாராளுமன்ற அங்கத்தவரே வழங்கியதாக அவர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. பின்னர் இந்த சம்பவம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் விகாரதிபதி முறைப்பாடு செய்தார். தேர்தலில் ஆதரவை பெறுவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவிற்கு 200 மதுபான உரிமங்களை அரசாங்கம் வழங்கியுள்ளதாக சமீபத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட எம்பிக்கள் குழு கடந்த சில நாட்களாக பாராளுமன்றத்தில் இது குறித்து அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பினர். ஆட்சிக்கு வந்தவுடன் வழங்கப்பட்ட அனைத்து மதுபான உரிமங்களையும் ரத்து செய்வோம் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பங்கேற்ற சீக்கியர் தொடர்பான நிகழ்ச்சியில் காலிஸ்தான் பிரிவினைவாத கோஷம் எழுப்பப்பட்டதற்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. சீக்கியர்களுக்கு தனி நாடு வேண்டும் என்கிற பிரிவினை கொள்கையுடன் காலிஸ்தான் இயக்கம் செயல்பட்டு பல்வேறு அரசியல் கொலைகள், குண்டு வெடிப்பு நிகழ்வுகளை நடத்தி வருகிறது. இந்த இயக்கம் அடக்கி ஒடுக்கப்பட்ட போதிலும் பஞ்சாபில் மீண்டும் தலைதாக்கியுள்ளது. இந்நிலையில் கனடாவில் சீக்கியர் தின தொடர்பாக நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பங்கேற்றார். அப்போது காலிஸ்தான் ஜிந்தாபாத் என்ற கோஷம் எழுப்பியதாக கூறப்படுகிறது. இதற்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. தில்லியில் உள்ள இந்தியாவிற்கான கனடா துணை தூதரை அழைத்து கண்டித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இப்போதெல்லாம் அமெரிக்காவில் இந்திய வம்சாவளியை சேராதவர்கள் தலைமை செயல் அதிகாரியாக முடியாது என இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் நகைச்சுவையாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் ஸ்டான்போர்டு பல்கலைக்கழகத்தில் 2024 இந்தி யாஸ்போரா AI உச்சி மாநாடு நடைபெற்றது. இதில் பங்கேற்ற இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி பேசியதாவது: பார்ச்சூன் 500 நிறுவனங்களின் 10 தலைமை செயல் அதிகாரிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்டோர் அமெரிக்காவில் படித்த இந்தியர்களாக உள்ளனர். நீங்கள் இந்தியராக இருந்தால் அமெரிக்க நிறுவனங்களில் தலைமை செயல் அதிகாரியாக முடியாது என்பது பழைய நகைச்சுவை. இப்போதைய நகைச்சுவை என்னவென்றால், நீங்கள் இந்தியராக இல்லையென்றால் அமெரிக்காவில் தலைமை செயல் அதிகாரியாக முடியாது. கூகுள், மைக்ரோசாப்ட், ஸ்டார்பக்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களின் தலைமை பொறுப்பில் அமர்ந்த இந்தியர்கள் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளனர். இவ்வாறு அவர் தெரிவித்தார். கூகுள் மற்றும் அதன் தாய் நிறுவனமான ஆல்பபெட் நிறுவனத்தை சுந்தர் பிச்சை நிர்வகிக்கிறார். மைக்ரோசாப்ட் மற்றும் ஸ்டார்பக்ஸ் நிறுவனங்களை முறையே சத்யா நாதெல்லா மற்றும் லட்சுமன் நரசிம்மன் வழி நடத்துகின்றனர் என்றும் தெரிவித்தார். கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள கென்யாவில் கடந்த மார்ச் மாதம் முதல் பலத்த மழை பெய்து வருகிறது.
இந்த மழைக்கு 100க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதன் காரணமாக பள்ளி, கல்லூரிகள் திறப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் கிரேட் ரிப்ட் வேலி என்ற இடத்தில் உள்ள கிஜாபே அணையில் நேற்று உடைப்பு ஏற்பட்டு அருகில் உள்ள கிராமங்களில் வெள்ளம் புகுந்தது. இதில் பலர் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளனர். இதில் 45 பேர் இறந்துள்ளனர். சாலையை வெள்ளம் அரித்துள்ளதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. கென்யா மட்டுமில்லாமல் அருகில் உள்ள டான்சானியா, புருண்டி ஆகிய நாடுகளிலும் மழைக்கு 155 பேர் பலியாகி உள்ளனர். 2 லட்சம் பேர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.